மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
இந்த உலகத்தில் நம்ம பூமியில் வாழ்கிற ஒரு வாழ்க்கையில் எல்லாருமே அநேகர் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் கடவுள் அறியாத ஜனங்களாக இருந்தாலுமே கூட தான் ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி ஓடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் யார் எல்லாருடைய இருதயத்திலேயுமே ஒரு தேடல் என்பது ஒரு உண்டு. அது யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை கடவுள் நம்பிக்கை உடையவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் எல்லாருடைய இருதயத்துலேயுமே ஒரு காமனான ஒரு காரியம் என்னென்னா, ஒரு தேடல் ஒன்று உண்டு. அந்த ஆத்துமா, எல்லாருக்குள்ளார இருக்கிற ஆத்துமாவும் அந்த ஒரு தேடலுடைய ஒரு வாழ்க்கையில் தான் எல்லாருமே இந்த பூமியில் வாழ்கிறோம். யார் அந்த நிரந்தரமான ஒரு சந்தோஷம், அந்த ஆத்துமத்துக்கு ஒரு திருப்தி தேவை, ஒரு நிம்மதி தேவை, ஒரு சந்தோஷம் தேவை அப்படின்றதுக்கு நம் ஏதேதோ காரியங்களை செய்து நாம் அதை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அநேகர் இந்த உலகத்தில் பாவத்திற்குள்ளாக செல்வதும், இல்லை பெரிய பாவம் இல்லாத ஒரு காரியமாக இருந்தாலும் நான் என்னை சந்தோஷப்படுத்தி என் ஆத்மாவை திருப்திப்படுத்தி கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு நிறைய காரியங்களை இந்த பூமியில் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், அநேக காரியங்களை செய்து முடிவாக பார்த்தோம் என்றால் அது அவர்களுக்கு கிடைத்திருக்காது அந்த சந்தோஷம். ஆனால் எல்லாரும் இப்படி தானே ஓடுறாங்க, நம்மளும் இப்படியே ஓடுவோம்னு சொல்லி அந்த வாழ்க்கையில் பழக்கப்பட்டு போய் ஒரு உண்மையான ஒரு தேடக்கூடிய ஒரு இருதயத்தை இழந்தவர்களாய் அநேகர் இந்த பூமியில் வாழ்கிறாங்க. ஆனால் ஒரு உண்மையுள்ள ஒரு இருதயம் உடைய ஒருவன், ஒரு தேடக்கூடிய ஒரு இருதயம் உடைய ஒருவன் இருப்பானானால் கண்டிப்பாக நான் செய்கிற இந்த பூமியில் கிடைக்கிற ஒரு காரியத்திலிருந்தும் எனக்கு நிரந்தரமான ஒரு சந்தோஷம் கிடையாது. இந்த பூமியில் இருக்கிற ஈவன் தாய் தகப்பனாக இருந்தாலுமே கூட அவங்களும் எனக்கு நிரந்தரம் கிடையாது என்பதை உணர்ந்து, எது நிரந்தரம், நான் படைக்கப்பட்டிருப்பேன், ஆனால் என் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஒரு சாதாரண ஒரு நாய்க்குட்டியை வாங்கினா கூட ஒரு நோக்கத்தோடு வாங்குறாங்க. ஆனால் நான் படைக்கப்பட்டு இந்த பூமியில் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு சிருஷ்டியாக இருக்கிற எனக்கு ஒரு நோக்கம் உண்டு என்பதை தேடக்கூடிய ஒரு இருதயமுடைய ஒருத்தன் இருப்பானானால் அவன் கடைசியில் வந்து சேரக்கூடிய டெஸ்டினேஷன் எங்கே இருக்கும் என்றால் தேவன், கடவுள். கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அவர் என்னை படைத்திருக்கிறார், என் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் உண்டு, என் வாழ்க்கையில் ஒரு மீனிங் எங்கே பிறக்குது அப்படின்னா நான் தேடக்கூடிய, நான் தேடி கண்டடைகிற என் தெய்வத்தின் இடத்துல தான் என் வாழ்க்கைக்கான நோக்கமே உண்டு என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல வந்து சேர்றான். இதை குறித்து ஒரு சின்ன ஒரு காரியத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லக்கூடிய ஒரு காரியத்தில் நம்ம அழகாய் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கிற எல்லாருக்காகவும் கொடுக்கப்பட்ட ஆண்டவர். அவர் ஏதோ ஒரு மதத்திற்காக என்பது அல்ல. மதம் என்பதே ஒரு மனுஷன் ஏற்படுத்தின ஒரு காரியம்தான். அப்படி இருக்க இங்கே வேத புஸ்தகத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். 5வது அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் 27வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க முடியும். அந்த காலகட்டத்தில் யூதர்கள் இருந்த அந்த இடத்துல வந்து ரோம சாம்ராஜ்யம் அங்கே இருந்தது. அப்போ அங்கே வந்து வரி வசூலிக்கிறவர்களை தான் ஆயக்காரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்களெல்லாம் வந்து ஒரு பாவிகள்ன்ற ஒரு பட்டியலோடு தான் சேர்த்து வச்சுருப்பாங்க ஆயக்காரர்களே. ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒருத்தவரை தன் சீஷராக அழைக்கிறார் என்பதை இங்கே நாம் பார்க்க முடியும். 27வது வசனத்தில், இவைகளுக்கு பின்பு அவர் புறப்பட்டு ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த லேவி என்னும் பேருடைய ஒரு ஆயக்காரனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எல்லாவற்றையும் விட்டு எழுந்து அவருக்கு பின் சென்றான் என்று படிக்கிறோம். ஒரு டாக்ஸ் கலெக்ஷன்ற ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரை இயேசு கிறிஸ்து அவரை ஃபாலோ மீ, என்னை பின்பற்றி வான்னு அழைக்கும் பொழுது அவன் எல்லாவற்றையும் விட்டு எழுந்து அவருக்கு பின் சென்றான்றது ஏதோ ஒரு வாரத்துக்கு பின்னாடியோ இல்லை ஒரு நாளைக்கு அப்புறமோலாம் இல்லை, இம்மீடியட்டாக விட்டு எழுந்தான். ஏன்னா அந்த லேவி என்பவர் தன் வாழ்க்கையில் இருக்கிற வெறுமையையும் எல்லாத்தையுமே உணர்ந்திருந்து ஒரு தேடக்கூடிய ஒரு உண்மையுள்ள இருதயமுடைய ஒரு நபராக இருந்தவர் தான். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை கண்டதும் இயேசு கிறிஸ்து அழைத்ததும் தனக்காக தன் உத்தியோகம் எல்லாத்தையுமே இம்மீடியட்டாக விட்டு அவருக்கு பின்னாடி போயிட்டான். அவ்வளவு சந்தோஷம் அவருக்குள்ளார. அதை அடுத்து வெளிப்படுத்தும் வண்ணமாக 29வது வசனத்தில் அந்த லேவி என்பவன் தன் வீட்டிலே அவருக்கு பெரிய விருந்து பண்ணினான். சும்மா வந்து சோகத்தில் இருக்கிறவங்க யாரும் விருந்து பண்ண மாட்டாங்க. அவ்வளவு சந்தோஷம் அவருக்குள்ளாக ஒரு விருந்து பண்ணினான். அநேக ஆயக்காரரும் மற்றவர்களும் அவர்களோட கூட பந்தி இருந்தார்கள். அப்போ அங்கே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கலாம், அவரை உற்று நோக்கினவர்களெல்லாம் எப்படி பார்த்தாங்கன்னா, வேத பாரகரும் பரிசேயரும் அவருடைய சீஷருக்கு பிரதி உத்தரமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்று கேட்டார்கள். அப்போ நீங்கள் எப்படி ஒரு ஆயக்காரரோடும் ஒரு பாவிகளோடும் உட்காந்து நீங்கள் போஜனம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து மட்டுப்படுத்துகிறது போல ஒரு காரியத்தை கேட்கிறார்கள். இயேசு அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு. பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இங்கே ஆண்டவர் அழகான ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்க எல்லாருக்காகவும் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அப்போ எல்லாருக்குமே இயேசு தேவை. ஏன்னா எல்லாருமே பிணியாளிகளாக தான் அந்த பூமியில் வாழ்கிறோம். எல்லாருமே நம் என்னெல்லாம் தேடி எதெல்லாம் வந்து நிரந்தரம் தேடி போகிறோமோ அது எல்லாத்துலேயுமே ஒரு வெறுமை இருக்கிறத தான் அடைந்த பிறகு கண்டுகொள்கிறோம். அநேகர் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறது எப்படின்னா, நான் இதை தேடி போயிட்டுருக்கிறேன், என்னுடைய லட்சியம் இதுதான், இந்த பணம் தான், இந்த இவ்வளோ நான் சம்பாதிச்சேன்னா சரியாயிரும், இல்லை இவ்வளோ புகழ் பெற்றேன்னா சரியாயிரும் அப்படின்னு நினச்சி தேடி கொண்டு போய் எங்கேயோ போய் முடிஞ்சு பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் தான் தெரியுது, இது வெறும் காற்று தான், இது வெறும் நான் உணர்றதை மட்டும்தான் முடியுது, இது ரொம்ப இதை நான் என்ஜாய் பண்ண முடியலையே, என் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமோ நிம்மதியோ இதனால் எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறத தான் ரியலைஸ் பண்ணுவாங்க. அதுபோல் நாம் என் வாழ்க்கையில் எத்தனை பாவங்கள் கடவுளுக்கு விரோதமாய் செய்து, என் நாவினால் எத்தனை பொய் பேசி, எத்தனை என் இருதயத்தினால் எத்தனை இச்சித்து, என் இருதயத்தில் எவ்வளவு பிறருக்கு அகைன்ஸ்டாக கசந்து, என் இருதயத்தில் மற்றவர்களை கொலை செய்தவனாய் எவ்வளவு பாவமுடைய நான் இருக்கும் பொழுது எல்லோருக்குமே அந்த இரட்சகர் தேவை. எல்லோருமே பிணியாளிகள் தான். ஆனால் ஆண்டவர் இங்கே சொன்ன காரியம், பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு அல்ல என்று அந்த அவரை முறுமுறுத்து அந்த கேட்ட வேதபாரர்களிடத்தும் பரிசேயரிடத்திலும் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஒருவன் அவர் சொல்கிற அந்த காரியத்தில் ஒரு உண்மை என்னவென்றால், தன் இருதயத்தில் உண்மையுள்ளவனுக்கு மட்டும்தான் நான் பிணியாளின்றதை உணர முடியும். இல்லாத பட்சத்தில் எல்லாரும் இப்படி தான் வாழ்கிறாங்க, நம்மளும் இப்படி தான் வாழ்ந்துக்கலாம், மற்றவங்களை எப்போனாலும் கசந்துக்கலாம், பொய் பேசிக்கலாம், கோபமாக பேசிக்கலாம், திட்டிக்கலாம், நம்ம இச்சித்துக்கலாம், நினைத்த நேரத்தில் அந்தரங்கத்தில் செய்கிற பாவம் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி தன்னுடைய நோயை உணராமலே தன் உண்மையாக இருக்கிறவங்க அந்த நோயை உணர்ந்திருப்பாங்க. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், உண்மையாக இருக்கிறவன் தன் பிணியாளி என்று உணர்ந்திருப்பான், அவன் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வரும்படியாக தான் நான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன் அப்படின்றத அவர் சொல்கிறார், இங்கே வெளிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஒரு இருதயம் உடையவர்களாக நாம் இருந்தோம் என்றால், ஒரு உண்மையை நேசிக்கக்கூடிய நம் உண்மையுள்ள ஒரு இருதயம் உடையவர்களாக இருந்தோம் என்றால், நம் இயேசு கண்டிப்பாக நம் வாழ்வில் தேவை என்பதை உணர்ந்திருப்போம். நம் தெய்வம் நம்மை தேடி வந்த தெய்வம் நம்ம எதையோ பரிகாரம் செய்கிறதுக்கு, நீ இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வா, அப்போ தான் உன் பாவத்துக்கு மன்னிப்பு என்று சொல்வதற்கல்ல, அவரே நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி பரிகாரியாய் மரித்தார். நம்மளுடைய எல்லாருடைய பாவத்தையும் சுமந்து மரித்தார். இப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் பெற்றிருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, எல்லாருக்காகவும் கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து, அவரை விசுவாசிக்கிறவன் யாராக இருந்தாலும் அந்த ஜீவனை பெற்றுக்கொள்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ஜீவனை தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் அனைவரும் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை பெற்றிருக்கிறவன் உண்மையிலேயே தன் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கிற சந்தோஷத்தை இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறான். அப்பொழுது அவனுக்கு இருதயத்துக்குள்ளார அவ்வளவு பூரிப்பு. அப்போ அவனுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் ஹை லெவலில் போய் நின்றுது. அதுக்கப்புறம் அவன் லைஃப்பில் உனக்கு என்ன இருந்தால் சந்தோஷம்ப்பா அப்படின்னு கேட்டால், எனக்கு இயேசு மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வரும் பொழுது அவன் சொல்லுகிறான், எனக்கு போதும் என்ற மனம் என் இருதயத்தில் வந்துருச்சு. இதிலிருந்து தான் என் சந்தோஷம் பிறக்குது. நான் இனி என் வாழ்க்கையில் நான் இன்னைக்கு நான் மறிச்சேன்னா கூட என் ஆத்துமா ரட்சிக்கப்பட்டுச்சு, நான் இயேசுவோடு தான் இருப்பேன். இன்றைக்கி நான் மறிச்சேன்னா கூட நான் இயேசுவோட இருப்பேன். இதுக்கப்புறமும் நான் அந்த பூமியில் வாழ்ந்தேன் அப்படின்னா இந்த ஜீவன் இயேசுவுக்காக மட்டும்தான் வாழ்வேன்னு சொல்லி தன் வாழ்க்கையில் அந்த நாள் வரைக்கும் அவன் வச்சிருந்த லட்சியம், ஓட்டத்தின் நோக்கம் எல்லாமே கீழே குப்பை என்று நஷ்டம் என்றும் போயிட்டு வாழ்கிற வாழ்க்கைக்கான நோக்கம் எல்லாமே அவருக்காகன்ற ஒரு இடத்துக்குள்ளார வந்து அது உண்மையிலேயே ஒரு அவ்வளவு சந்தோஷத்தை அவனுக்கு தரக்கூடிய ஒரு இடத்துல போய் விடும் பொழுது தான் தெரியுது, என் ஆத்துமா இந்த நாள் வரைக்கும் தேடிட்டு இருந்தது என் தெய்வத்தோடு கொள்ள வேண்டிய ஒரு உறவு அப்படின்னு. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் தெய்வத்தை நாம் தகப்பன் என்று கூப்பிடக்கூடிய ஒரு உறவுக்குள்ளார நாம் பிரவேசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் நம் அப்போஸ்தலர் எழுதின ஒரு அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கைகளில் ஒரு சம்பவத்தின் மூலமாக நாம் பார்க்க முடியும். ஒரு மந்திரி ஒருத்தர், மந்திரி என்பவர் அநேக சுகபோகங்கள் உடையவர் தான். அவர் ஒரு ரதத்தில் போய் கொண்டு இருக்கும் பொழுது அவர் வேதத்தை பைபிளை உட்கார்ந்து படிச்சுட்டு போகிறார். இவர் எப்படிப்பட்ட ஒரு இருதயமுடையவர் என்பதை பார்க்க முடியும். ஏனென்றால் அவர் அந்த பைபிள் படிச்சுட்டு போயிட்டு இருக்கும் பொழுது வேதத்தை படித்து, பைபிள் என்று இல்லாட்டினாலும் வேதத்தை படித்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனத்தை படித்து கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ பிலிப்பு என்ற ஒருவரை கடவுள் அவர்கிட்ட அனுப்புகிறார். அப்போ அந்த பிலிப்பு கிட்ட அவர் சொல்லுவார், பிலிப்பு கேட்பார், அவர் வந்து தீர்க்க தரிசனம் யாரை குறித்து படித்து கொண்டிருப்பார் என்றால் இயேசு கிறிஸ்துவை குறித்து படிச்சுட்டு இருப்பார். ஆனால் அது இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் தெரியாது. அப்போ பிலிப்பு கேட்பார், பிலிப்பு நீ படிக்கிறது என்ன என்று புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பார். யாராவது எனக்கு சொல்லிக் கொடுத்தா தானே புரியும் அப்படின்னு சொல்லி ஒரு எளிமையான சிம்பிள் ஹார்ட்டோட அவர்கிட்ட போய் ஒரு உண்மையான இதயத்தோடு அவர் கேட்குறார். அப்பொழுது பிலிப்பு அந்த ரதத்தில் உள்ளே போய் அவருக்குள்ள அந்த பயணத்தின் பொழுது இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த நபர் ஒரு உண்மையுள்ள தேடக்கூடிய ஒரு இருதயமுள்ள ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேட்ட உடனே அவரை அப்படியே முழு இருதயமாய் ஏற்றுக்கொள்வார். அப்பொழுது அந்த இடத்துல போகும் பொழுது தண்ணி இருக்கும். ஞானஸ்நானம் என்று நம் அநேகர் கேள்விப்பட்டிருப்போம். அது என்னென்னா, நம் பழைய மனுஷன், இது வரைக்கும் இந்த பழைய மனுஷன் எதெல்லாம் நோக்கி ஓடிக்கொண்டிருந்தான், பாவம் செய்ய தான் விரும்பி கொண்டிருந்தான். இந்த மனுஷனை வெறுக்க ஆரம்பிச்சிருவோம் இயேசுவை பார்க்கும் பொழுது. இதுதான் எனக்கு சந்தோஷத்திற்கு, என் பாவங்களுக்கு ஆண்ட கடவுளுக்கும் எனக்கும் இடையில இருந்த இதுதான் பெரிய தடை என்பதை உணர்ந்து அந்த பழைய மனுஷனை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஞானஸ்நானம். அப்போ ஒரு தண்ணியை பார்த்த உடனே அந்த கந்தேக மந்திரி அவர் கேட்பார், எனக்கு இந்த இருக்கு தண்ணி, நான் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன தடை என்று அவர் கேட்கும் பொழுது ஒன்றுமே சொல்ல மாட்டார் அவர். நீ போய் ஒரு நாள் கழிச்சு வான்லாம் சொல்லலை. அவர் சொன்னது என்னென்னா, நீ உன்னுடைய முழு இருதயத்தோடு விசுவாசிச்சாயானால் உனக்கு ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லுவார். அந்த ரதத்தின் பயணத்தின் முடிவிலேயே, அந்த பயணம் பொழுதே அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, நான் முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன், அவர் எனக்காக வந்த இரட்சகர் என்பதை விசுவாசிப்பார். ஒன்றுமே பண்ணல, விசுவாசித்த அவர் அந்த பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்கிறார். அந்த பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்டும் அவர் அந்த இடத்துல முடிக்கும் போது இருக்கும், அவர் சந்தோஷமாய் திரும்பினார்னு இருக்கும். அந்த நாள் வரைக்கும் அவர் தேடிக்கொண்டிருந்த நிம்மதியும் சந்தோஷமும் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல தான் அவர் பெற்றுக்கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்குமே வச்சிருக்கிறார். இவரை விசுவாசித்து ஒரு உண்மையுள்ள இருதயத்தோடு நாம் இப்படியே வாழ்ந்து பழகிடலான்னு சொல்லி ஏமாற்றி கொள்ளாமல், ஒரு உண்மையுள்ள இருதயத்தோடு நான் பிணியாளி, எனக்கு ஒரு டாக்டர் தேவை, எனக்கு ஒரு வைத்தியர் தேவை என்பதை அறிந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாம் அவரிடத்தில் போகும் பொழுது அவர் நமக்கு சுகமளிக்கிறார். நம் முற்றிலுமான ஒரு சந்தோஷத்துக்குள்ளாக பிரவேசிக்கும்படியாய் ஒரு புதிய வாழ்க்கையையும் தருகிறார். இப்படிப்பட்ட ஆண்டவரை நாங்கள் அனைவரும் பெற்றிருக்கிறோம். கேட்கிற யாவரும் இப்படிப்பட்ட இயேசுவை நீங்கள் சொந்த இரட்சகராய் பெற்றுக்கொண்டு, நமக்காக பரிகாரியான இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டு ஒரு சந்தோஷமான விடுதலையான நம் வாழ்க்கை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ளார அனைவரும் பிரவேசிக்கும்படியாக ஆண்டவர் அன்போடு அழைக்கிறார்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.